Hello everyone, welcome to Nilakutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையிலேயே பயங்கரமான தோட்டத்து வேலைகள் வந்து செய்ய ஆரம்பித்தாச்சு. வீட்டுக்கு பின்னாடி இந்த தென்னை மரம் பூச்செடியெல்லாம் வச்சு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா? அந்த மரத்துக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா பாயறதே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் மரமெல்லாம் கொஞ்சம் காஞ்சு போகுது அப்படிங்கிறதுக்காக இது போல் வாய்க்கால் மாதிரி கட்டி விடுவோம் பார்த்தீங்களா, அது போல் கட்டி விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக வாய்க்கால் போல் கட்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு இடத்துல மோட்டரை வந்து ஆன் பண்ணால் போதும், வாழை மரம் எல்லாத்துக்கும் பாஞ்சு, பூச்செடிகளுக்கும் பாஞ்சு, தென்னை மரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பாஞ்சிரும். அந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த வேலை தான் இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலையிலேருந்தே இதுதான் வேலை. குட்டீஸ்கெல்லாம் வந்து ஸ்கூலும் லீவ் விட்டாங்க. அதனால் ஒரு சிம்பிளான சமையலை வந்து பண்ணி வச்சுட்டு இந்த வேலைகள் வந்து இப்போ செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் இந்த தென்னை மரத்துக்குள்ளேயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலைகளுமே முடிஞ்சிடுச்சு. இன்னும் அந்த வாழை மரத்துக்குள்ளே மட்டும் வேலைகள் வந்து இருக்குது. அது வந்து ஹஸ்பண்ட் செஞ்சிட்ருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே அவருக்கும் தண்ணி எடுத்துகிட்டு போகலாங்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்தேன். நம்ம வீட்டு அல்லிப்பூ செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில் எழுந்து வந்தால் இன்றைக்கி எத்தனை பூ பூத்திருக்கும், என்னென்ன கலரில் பூத்திருக்கும் அப்படின்னு பார்க்குறது தான் எனக்கு பயங்கரமான வேலையாகவே இருக்குது. ஒரு பூ பூத்திருக்குது, உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொட்டுமே இருக்குது. எடுத்து காமிச்சேன் பாருங்கள். ஆனால் இதில் சின்ன பிரச்சனை என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த மீன் தான் தினம் ஒன்று எப்படியாவது செத்து போய் மிதக்குதுங்க. இந்த கலர் மீன் இருக்குது இல்லைங்களா, இந்த மீன் வாங்கி விடக்கூடாதாட்டம் இருக்குது. இந்த பூச்செடி விடுறதுக்குன்னே இருக்கிற மீன் ஏதோ வாங்கி விடணுமாட்டம் தெரியுது, அது எனக்கு தெரியலை. அக்வாரியம் அடுத்த டைம் போனோம்னா இந்த வெயிலுக்கும் தாங்குற மாதிரியான மீன் வந்து எந்த மீன்னு சொல்லுங்கன்னு கேட்டு அதுதான் வாங்கிட்டு வந்து வளர்த்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்படியே மீனுக்கு வந்து தீனி போட்டேன். அது எல்லாமே தீனி போட்டதும் போதும், எப்படி தான் ஸ்மெல் பண்ணுனே தெரியல, வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போதைக்கு இந்த சின்ன தொட்டி பெரிய தொட்டி ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே தான் வந்து இந்த அல்லிப்பூ செடியெல்லாம் வந்து வச்சு விட்டுருக்கோம். மெயினாக சின்ன தொட்டியில் தான் நிறைய வச்சுருக்கோம். பெரிய தொட்டியில் வந்து அந்தளவுக்கு வைக்கல. பெரிய தொட்டியில் நல்லா கேப்பாகவே இருக்குது பாருங்கள். இதுலேயுமே இன்னும் நிறைய அல்லிப்பூ செடி வந்து வைக்கணும். நான் அப்படியே கொண்டு போய் ஹஸ்பண்ட்க்கு தண்ணியும் கொடுத்துட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து மறுபடியும் வேலை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாழை மரம் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வித்தியாசம் தெரியும். நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். இந்த வாழை மரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த இடக்கண்ணெல்லாம் வந்து எடுத்து விடணும். அப்போனா தான் கொஞ்சம் காய் வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் நீட்டாக மெயின்டெனன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து அந்த வாய்க்கால் மாதிரி பாத்தியாட்டம் கட்டி விட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாமே தண்ணி விட்டு தண்ணி பாயுதா அப்படின்னு பார்க்கணும். தண்ணி பாயுதான்னு பார்க்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் சித்த நேரம் இரு வர்றேன் அப்படின்ட்டு போனார். ஒரு மணி நேரம் ஆகியும் ஆளை காணோம், எங்கடா போயிட்டாரு காணாமே அப்படின்னு நானும் உக்காந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு வந்து காத்திருந்தது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து சொன்னேன், இந்த பெரிய தொட்டியில் அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அல்லிப்பூ செடி வந்து வைக்கல, கொஞ்சமாக தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்படியே ஒரு பக்கத்தில் இருக்கிற ஏரிக்கு வந்து போய் அப்படியே ஒரு பை வழியாக அல்லிப்பூ செடி வந்து பார்த்தீங்கன்னா பொறிச்சிட்டு வந்துட்டாரு. எனக்கே செம்ம சாக்காயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற அந்த அல்லிப்பூ செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த ஏரியில் வளர்கிற அல்லிப்பூ செடியோட இலையை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக. எனக்கு சாக்காயிடுச்சு, எங்கேங்க இத்தனை பொறிச்சாதீங்க அப்படின்னு கேட்டேன். பக்கத்தில் இருக்கிற குளத்துல வந்து இது வந்து செடி ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தேன், சரி உனக்காக போய் பொறிச்சிட்டு வரலான்னு பொறிச்சிட்டு வந்தேன்னாரு. எனக்கு அப்படியே பார்த்ததையும் செம்ம சந்தோஷம். கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு இருந்தால் தான் அந்த அல்லிப்பூச்செடி வந்து நல்லா பூத்து வளரும். நான் ஒரு வேளை மேலால் மட்டும் பிடுங்கிட்டு வந்திருப்பா அப்படியோ கிழங்கெல்லாம் இருக்காதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்படியெல்லாம் இல்லைங்க, எல்லா செடியிலையுமே நிறைய கிழங்கு வந்து இருந்தது. எனக்கு பார்த்ததையுமே செம்ம சந்தோஷம் ஆயிடுச்சு. அப்படியே போய் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வந்து வாங்கடா எல்லாரும் செடி நட்டு விடலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே குட்டி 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 அல்லி செடி தான். அட்டேங்க அப்பா, செம்ம ஷாக்கிங். ஒரு அல்லிப்பூ செடி வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா நர்சரியில் வந்து வாங்குறாங்க. அதுவும் சின்னதாக தான். நம்ம வீட்டில் அந்த இலை இருக்குது பாருங்கள், இப்போ நான் வைக்கிற செடிக்கும் பக்கத்தில் இலை இருக்குது பாருங்கள், அந்த சைஸில் தான் இருக்குது. அந்த ஒரு சின்ன செடியை 350 ரூபாய்ன்னு விற்கிறாங்க. ரெண்டு செடி ஜோடியாக வாங்கினோம்னா 700 ரூபா போட்டுப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு 5-6 செடி வந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 செடிக்கு மேலே வாங்கிட்டு வந்து அந்த பிடுங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. காசும் மிச்சம். அது இல்லாமல் அந்த ஏரியில் வந்து வளர்ந்த அல்லிப்பூ செடி அப்படிங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா இலையும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. பூவுமே பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்தது. எங்கிட்ட இருக்கிறதெல்லாம் எல்லோ கலர் மாதிரியான அல்லிப்பூ செடி தான் வந்து இருந்தது. ஆனால் இப்போ ஹஸ்பண்ட் வந்து பொறிச்சிட்டு வந்தது, பிடுங்கிட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர், அதுலேயே நிறைய மொக்கு இருந்தது. நல்லா dark red, pink colour, white with pink, இந்த மாதிரியான அல்லிப்பூ செடிகள். இப்போ இந்த பெரிய தொட்டியில் ஃபுல்லாகவே இந்த குளத்துலேருந்து கொண்டுட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த அல்லி செடிகளை வச்சு விட போகிறேன். அந்த சின்ன தொட்டியில் வீட்டில் ஆல்ரெடி இருந்தது இல்லைங்களா, அந்த செடிகள் எல்லாத்தையும் வச்சு விட போகிறேன். இங்கே பாருங்கள், பூ பாருங்கள், பூ இருக்குது பாருங்கள், நல்ல பெரிய பூவாக இருக்குதுங்க. அந்த பூ எல்லாமே நல்ல நல்ல பெரிய பூவாக இருக்குது.
ஃபஸ்ட்டு நான் ஒரே ஒரு அல்லிப்பூ செடி 350 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சேன். ஒரு கருப்பு கலர் டப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் வந்து வச்சேன். அதிலிருந்து எடுத்து நம்ம மீன் தொட்டியில் வைக்கும் பொழுது ஒரு 3 செடியாக என்னால் வந்து கன்வெர்ட் பண்ண முடிஞ்சுது. அந்தளவுக்கு அந்த செடியே வந்து பார்த்திங்கன்னா வேர் விட்டு வேர் விட்டு வந்துருந்தது கிழங்காகி. இப்போ தொட்டி ஃபுல்லாக வெட்டு விட்டாச்சு. ஒரு 6 மாதம் போனால் போதுங்க, மீதி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துடும் நினைக்கிறேன். நம்ம தொட்டி வழியாக கிழங்கு வந்துடும் நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே நான் வந்து கொடுக்குறேனுங்க. இப்போ அங்கே செடியெல்லாம் வச்சு விட்டுட்டு அப்படியே பின்னாடி வந்து வாழை மரம் தென்னை மரத்துக்கெல்லாம் அந்த வாய்க்கால் சீவி விட்டோம் பார்த்தீங்களா, அதில் வந்து தண்ணி விட்டு கரெக்டாக தண்ணி வந்து போகுதான்னு பார்த்தரலாம் அப்படின்ட்டு தண்ணி விட்டுட்டோம். தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போகுது. வாரத்தில் ஒரு 2 தண்ணி கட்டுனா போதும், எல்லா செடிகளுக்குமே ஈரம் வந்து இருக்கும். தென்னை மரமெல்லாம் இங்கொன்றும் அங்கொன்றும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த செடிகளுக்கு நடுவில் ஏதாவது ஒரு காய் செடியெல்லாம் ஊனி விடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். தென்னை மரம் வந்து நிழல் வந்து இருக்குது. ஸோ அப்படிங்கும் பொழுது நிழலில் வரக்கூடிய காய் செடிகள் எல்லாம் அந்த புதினா, கொத்தமல்லி, கீரை அந்த மாதிரியான செடிகள் எல்லாம் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் இனி அதெல்லாம் எப்படி போடுறேன் அப்படின்னு. லாஸ்ட்டு தென்னை மரம் வரைக்கும் தண்ணி கரெக்டாக வருதான்னு பாரு அப்படின்னாரு. நானும் போய் பார்த்துட்டு கரெக்டாக வருதுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். தென்னை மரம் வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா, அதுக்கும் பக்கத்துலேயே மாதுளை மரம், அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரம் வந்து இருக்குது. வீட்டுக்கு பின்னாடி இவ்வளோ தான் இருக்குது. அப்புறம் முன்னாடி அந்த இடத்துலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி தான் நெல்லிக்காய், வாட்டர் ஆப்பிள், கொய்யா மரம் இன்னொன்று அதெல்லாம் வந்து வச்சு விட்டுருக்கோம். இன்னும் பூச்செடிகள் தான் கொஞ்சம் அதிகமாக இல்லை. இனிமேல் கொஞ்சம் பூச்செடிகளில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதை வந்து வாங்கி வைக்கணும். பூச்செடினா அன்றைக்கெல்லாம் ரோஜா பூச்செடியெல்லாம் நிறைய வச்சு விட்டேன். இப்போ வந்து ரோஜா பூச்செடி இல்லை, முல்லைப்பூ, மல்லிப்பூ இந்த மாதிரி பூ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பூச்செடிகள் வந்து கொஞ்சம் வாங்கி வைக்கணும். இந்த வெய்ய காலம் முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை காலம் ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமிங்கில் எந்த செடி வச்சு விட்டாலுமே சூப்பராக வரும். அப்போ தான் பூச்செடிகள் எல்லாம் வந்து கொஞ்சம் வாங்கி வைக்கணும். ஹஸ்பண்ட் நாங்கள் வந்து இங்கே தண்ணி விட்டு தண்ணியெல்லாம் பாயுதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு நர்சரிக்கு போய் இன்னொரு மகிழ மரம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க.
குடோனுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு மகிழ மரம் வந்து இருக்குது. அன்னைக்கு கோயிலுக்கு சென்னிமலைக்கு போகும் பொழுது 900 ரூபா போட்டு ஒரு மகிழ மரம் வந்து வாங்கியாந்து வச்சோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது மகிழ மரம் இங்கே ஒன்று வந்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கியாந்துட்டாங்க. குட்டீஸ் எல்லாம் தான் இதை பறித்து வைக்க போகிறாங்க. நேற்று வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண் வந்து பறிக்கிறதுக்கு ஈஸியாகவே இருந்தது. எல்லாம் இவங்கெல்லாம் தான் பறித்து வைக்க போகிறாங்க. இந்த மகிழ மரம்னா என்னன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து பூ பூக்கும், ஒரு சின்ன சின்ன பூ தான் வந்து பூக்கும், கொஞ்சம் வாசனையாக இருக்கும். சீசனுக்கு மட்டும்தான் பூக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக கொடையாட்ட நிழல் தரும். நிறைய வீடுகளில் நம்ம வந்து பார்த்துருப்போம். அங்கே பாருங்கள், கொரியர் வண்டிக்கும் பக்கத்தில் இருக்குது இல்லைங்களா இந்த மரம். இந்த மரம் தான் மகிழ மரம். நல்லா அழகாக கொடையாட்டு இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல ஒன்று இருக்குது, அதுக்கும் பக்கத்தில் இந்த குச்சியாட்டு இருக்கிறது அன்னைக்கு வச்சது. இப்போ இன்னொரு மரத்தை வாங்கியாந்துக்கிட்டு இதையும் வேற வைக்கிறோம்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அவர். சரி, வீடு ஃபுல்லாக மரம் வச்சுட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போல்லாம் நமக்கு போர் அடிக்கும்போது கட்டில் எடுத்தாந்து வெளியே போட்டு உக்காந்துக்கலாம். அது இல்லாமல் பிள்ளைங்க வேலைக்கு வர பிள்ளைங்கள்லாம் வண்டி நிறுத்துறதுக்கும் மரம் வந்து யூஸ் ஆகும். நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நான் மரம் செடியெல்லாம் வைக்கிறதுக்கு வேண்டான்னு எப்போவுமே சொல்ல மாட்டேன். வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் வந்து குட்டீஸோட ஞாபகமாக வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லோரும் சேர்ந்து. எங்கள் வீட்டில் இருக்கிற நிறையா செடி கொடி மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பா ரெண்டு பேர்த்தையும் வச்சு நம்ம வீட்டு சுட்டி குட்டீஸை வச்சு தான் வச்சது. நீங்கள் வைங்கடா உங்கள் ஞாபகமாக அப்படின்னு சொல்லுவோம். சன்சி அந்த வழியாக வரும்போது எல்லாமே சொல்லுவாள், அம்மா நான் வச்ச செடி பாருங்க பூ பூத்துருச்சு, நான் வச்ச செடி பாருங்க காய் காய்ச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பாள். அது பார்க்கும் பொழுது அவங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் தண்ணி ஊற்றணும், பார்த்துக்கணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே தோணும். ஸோ அதனால் பாப்பாக்களையே தான் வந்து நாங்கள் வந்து வச்சு தண்ணி வந்து ஊற்றி விடுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அச்சியாக தான் வச்சு விட்டா. வச்சு விட்டுட்டு தண்ணி நீயே கொண்டாந்து ஊற்று சாமி அப்படின்னு சொன்னோம். பாப்பாவே கொண்டு வந்து ஊற்றிட்டா. வீட்டுக்கு பின்னாடி என்னென்ன மரம் இருக்குன்னு பார்த்தோம். அப்படியே வாங்க வீட்டுக்கு முன்னாடி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மருதாணி செடி வந்து இருக்கும். நல்லா பெருசாக வளர்ந்துருக்கும். அதுக்கும் பக்கத்தில் ஒரு வாட்டர் ஆப்பிள், அதுக்கும் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் செடி, அப்புறம் அதுக்கும் பக்கத்தில் ஒரு கொய்யா மரம் வந்து இருக்குது. அந்த கொய்யா மரத்தையே போட்டு அமுக்குற அளவுக்கு இந்த டைம் சொரக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்துருச்சு. கீழே 2 சொரக்காய் இருக்குது. ஆல்ரெடி ஒரு 4-5 சொரக்காய்க்கு மேலே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அறுத்து வச்சுட்டோம். அப்படியே இந்த வேலியில் ஃபுல்லாக செடி வந்து போட்டு விட்டுருக்கோம். இது லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் நான் போட்டப்போ சொல்லியிருந்தீங்க, வேலியில் ஃபுல்லாக இந்த படுற மாதிரி செடி வந்து போட்டு விடுங்கக்கா அப்படின்னு. வேலி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பீக்கஞ்செடி வந்து போட்டு விட்டுருக்கோம். ஒரு 4-5 காய் இப்போதைக்கு இருக்குது. அதுக்கும் கீழே இருக்கிற அந்த மகோகனி மரத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கத்திரி செடி வந்து வச்சு விட்டுருக்கோம். இந்த சொரக்காய் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு நாள் நான் வீடியோக்காகவும் சரி விதையுன்றதுக்காகவும் சரி போட்டு விட்டேன். போட்ட அத்தனை செடியுமே வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி வந்துருச்சு. அப்படியே இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பாருங்களேன், வெறும் சொரக்காய் செடியாகவே இருக்கிற மாதிரியே தான் ஃபீல் ஆகுது. என் ஹஸ்பண்டும் கொடி மாதிரி கட்டி விடுறது, மரத்து மேலே எடுத்து விடுறது, கயிறு கட்டி விடுறதுன்னு அவருக்கான வேலைகளை பண்ணிகிட்டே தான் இருக்கார்.
இங்கே பாருங்கள், வீட்டுக்கு முன்னாடி புதராட்டவே வந்துருச்சுங்க இந்த சொரக்காய் செடி. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, ஏற்று வீட்டுக்காரங்களுக்கு, மச்சாண்டார் வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு, தங்கச்சி வீட்டுக்கு, கொரியர்காரங்களுக்கு, பிள்ளைங்க வேலை செய்கிற பிள்ளைங்களுக்கு, அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்குன்னு காய் பொறிச்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குங்க. காலையில் எழுந்து வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 4-5 காயாவது மினிமம் இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சொரக்காயின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சொரக்காய், நாட்டு சொரக்காய் வெரைட்டி. டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்குதுங்க. அங்கே சொரக்காய் செடி, பீக்கிங்காய் செடி, கத்திரிக்காய் செடி இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர்பூசணிக்காய் வந்து இருக்குது. நான் இது வந்து ஃபஸ்ட்டு சொரக்காயின்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், இல்லை இது நீர்பூசணிக்காய் அப்படின்னு. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்குது. இங்கே ஒரு நீர்பூசணிக்காய்ங்களா, அதே மாதிரி அந்தட்ட ஒரு நீர்பூசணிக்காய் ஒன்று வந்து சின்னதாக இருக்குது. வீட்டுக்கு பின்னாடி வீட்டுக்கு முன்னாடி இருந்த செடிகள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற செடிகளை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, நம்ம விட்ட இல்லைங்களா அந்த அல்லிப்பூ செடி எல்லாம் பாருங்க, ஒன்று ஒன்று எத்தத்தா சோடுன்னு. எப்படி இருந்தாலும் தொட்டியில் வச்சு வளர்த்துறது வேற, இந்த குளத்துல எல்லாம் வளர்றது வேற அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது உண்மைதான். எந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அல்லிப்பூ ஒயிட் கலர். இதில் வந்து பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட்டாகவே தெரியுது. ஆனால் இது ஒயிட் வித்து லைட்டாக ஒரு பேபி பிங்க் கலரில் வருதுங்க. அந்த மாதிரியான செடி. பூ வருங்க, அப்படியே நட்டு வச்சதும் போதும் நான் பூக்கிறேன் அப்படின்னு அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நான் காலையில் இந்த வீடியோவில் இந்த தொட்டியை காமிக்கும் பொழுது இந்த தொட்டி எப்படிங்க இருந்துச்சு, அங்கங்கே சின்ன சின்ன இலை தானே இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், அப்படியே இந்த தொட்டி ஃபுல்லாகவே இலையாக வந்துருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. காலையில் எழுந்து வந்தால் போதும், டார்க் பிங்க் கலரா இல்லை லைட் பிங்க் கலரா ரெட் கலரா இல்லை எல்லோ கலரா எது பூ பூத்துருக்குன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் வருவேன். வந்து அதை பார்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே அதுக்கிட்ட உட்காந்துருந்தா தான் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீட்டுக்குள்ளே அப்படியே இந்த மீன் தொட்டிக்கும் பக்கத்தில் நம்மளோட ஒரு குட்டி வீட்டு தோட்டம் வந்து இருக்குது. அது வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருக்கீங்க, அதனால் இந்த வீடியோவில் காட்டலை. இந்த பூச்செடிகளை எல்லாம் வச்சு முடிச்சுட்டு சுட்டி குட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம டயர்டாக வந்தாங்க. இந்த பப்ளி மாஸ் வந்து நாங்கள் கும்பகோணம் போனப்போ அங்கே கும்பகோணத்துலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இது நான் வந்து சாப்பிட்டதே இல்லை இது வரைக்கும். ஆனால் யூடியூப் வீடியோஸ்லையெல்லாம் பார்த்துருக்கேன். சரி நாமளும் வாங்கிட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இந்த பழம் பச்சையாக இருக்குதுங்க. இது பச்சையாக இருக்கும்போது அறுத்துருக்கூடாதாட்ட தெரியுது. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, கசப்பு மாதிரி இருந்துச்சுங்க. புளிப்பு கூட இல்லை, கசக்கிற மாதிரி இருந்தது. ஒரு வேளை மஞ்சள் கலரில் ஆகி நல்லா பழுத்திருந்தா நல்லா இருக்குமோ என்னமோ. இது இப்படியே அறுத்து சாப்பிட்லான்னு கடையில் இருந்தவங்களும் சொன்னாங்க. நானும் வாங்கிட்டு வந்து அவைய பேச்சை கேட்டு அறுத்துட்டா உள்ளே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் மாதிரி தான் இருக்குது. உள்ளே தொளிச்சாலும் ஆரஞ்சு பழம் தான். நல்லா ரெட் கலரும் பேபி பிங்க் கலர்லையும் இருக்குது. உள்ளே பார்த்தோம்னா பிங்க் கலரில் இருக்குது.
ஆனால் அரிஞ்சு சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி கசப்பு மாதிரி, ஐயோ சாப்பிட்றதுக்கு நல்லாவே இல்லை. இந்த ஒரு பழம் அப்படியே தூக்கி தான் எரிஞ்சோம். இது வரைக்கும் இந்த பழம் நான் பார்த்ததும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. சரி, யூடியூப் வீடியோலையெல்லாம் பார்த்துருக்கமே, நாமளும் வாங்கி வந்து சாப்பிட்லான்னு ஆசைப்பட்டு அரிஞ்சோம். அரிஞ்சதுக்கப்புறம் அது நல்லாலாம் போயிருச்சு. சுட்டி குட்டீஸ் எல்லாம் கடுப்பாயிடுச்சு என்னை பார்த்துட்டு, என்னது சாப்பிட்றதுக்கு தரேன்னீங்க, கடைசியில் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னாங்க. சரி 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 சரி, யாரும் புலம்பாதீங்க, வாங்க சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லைன்னா என்ன கிணத்துக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டு எல்லாரும் என் பின்னாடியே கிணத்துக்கு ஓடியாந்துருச்சுங்க. வாய்ஸ் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரம் 10 நாட்களாக கிணத்தில் குளிப்பது, கிணத்தில் குளிப்பது, கிணத்தில் குளிப்பது, இதுதான் எங்களுக்கு வந்து வேலையாகவே இருக்குது. ஹஸ்பண்டோட தம்பி குழந்தைங்களும் நம்ம வீட்டில் வந்து இருக்காங்க. நம்ம வீட்டு பாப்பா 2 பேர், மொத்தம் ஒரு 4-5 சுட்டி குட்டிஸ் வந்து சேர்ந்துக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து கிணத்துல குளிக்கிறது தான் வேலையே. சன்சிக்கு நீச்சல் தெரியும், அதனால் அவள் வந்து பார்த்திங்கன்னா கேன் கட்டாமல் அப்படியே குளிச்சுக்கிட்டு இருக்கா. மற்ற சுட்டி குட்டீஸ்க்கெல்லாம் நீச்சல் வந்து தெரியாது, சுகஸ்திக்கும் தெரியாது. மற்றவங்க எல்லாத்துக்கும் கேனை கட்டி கிணத்துக்குள்ளே தூக்கி போட்டோம்னா நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஜாலியாக நீச்சல் அடிக்கிறாங்க. நாங்களுமே அவங்கள சாக்காட்டிக்கிட்டு வந்து கிணத்துக்குள்ளே 1 மணி நேரம் 2 மணி நேரம் படுத்துக்கிறோங்க. ஏன்னா வெயிலும் அந்தளவுக்கு அடிக்குது, சமாளிக்கவே முடியல, வேறு வழியே இல்லை. குடும்பமாக சேர்ந்து எல்லாரும் இந்த கிணத்துக்குள்ளே இறங்கி படுத்துக்கிறோம். இது நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கிணறு தான். வாய்க்காலில் தண்ணியும் போகிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல நல்லா மேலாவே தண்ணி வந்து இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாகவே பாம்பேரி இருக்குது. கொஞ்ச நேரம் நீச்சல் அடிச்சுட்டு டயர்டாக இருந்ததுன்னா வந்து பாம்பேரி மேலே வந்து நின்றுக்கலாம். ஒரு 12 மணிக்கு போனோம்னா 1 மணி 2 மணி ஆகுதுங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு. அந்தளவுக்கு நல்லா கிணத்துலையே தான் கிடக்கிறோம். காலையிலேருந்து செடி நட்டு மரம் நட்டு அந்த மரத்தையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு தண்ணி விட்டு அப்புறம் அந்த பப்ளி மாஸ் அரிஞ்சு பார்த்து அது சாப்பிட முடியாமல் போயின்னு பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அந்த வேலை செஞ்ச சலுப்பு எல்லாமே கிணத்துல ஜாலியாக குதிச்சு விளையாடும் போது போயிடுச்சு. நீங்கள்லாம் இந்த லீவை எப்படி என்ஜாய் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.